நம்ம சேனலில் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தரமாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஒரு முறை ஒரு பெரிய பணக்காரர் அதாவது தமிழ்நாட்டிலே பெரிய பணக்காரர் இங்கிலாந்து நாட்டுக்கு போகிறாரு ஆனால் அவர் வெளிநாடுன்னு சொல்லி போயிட்டாலே அங்கே போனதுக்கப்புறம் தமிழ்நாட்டோட பாரம்பரிய உட உடையான வேட்டி சட்டையை தான் வந்து போட்டுக்கிட்டு எல்லா இடத்துக்கும் போயிட்டு வருவாராம் அவர் பெரிய பணக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்கு போனாவே காட்டிக்க மாட்டாராம் ஆனால் இந்த வேட்டி சட்டையை பார்த்துட்டு நிறைய மக்கள் வந்து ஏளனமாக பேசி செம்மையாக கிண்டல் அடிச்சிட்டு இருந்திருக்காங்க தெருவில் போகிறா வர்றவங்க எல்லா இடத்துலையுமே சரி ஒரு முறை வந்து ஒரு பெரிய காரை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு வந்து ஷோரூமுக்கு உள்ளே போக பார்க்குறாராம் அப்போ அந்த ஷோரூம் காவலாளி ஒரு மாதிரியாக பார்த்துட்டு சிரிக்கிறானா உள்ள விட்றதுக்கே தயக்கமா இருந்துட்டு சரி போய் தான் பார்க்கட்டுமே போய் தான் பட்டுட்டு வரப்போகிறான் இந்த ஆளு வேஷ்டி சட்டையோட அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவலாளியும் வந்து பாத்தீங்கன்னா மதிக்காம இவருக்கு வணக்கம் கூட சொல்றது இல்லையா கதவை திறந்து விட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து அனுப்பிச்சுடுறாங்க உள்ளே போய் அவமானம் தான் போட போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு அந்த கடை ஊழியர்கள்ட்ட விட்டு போயிட்டு தம்பி இந்த காரோட விலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்களாம் அதுக்கு அந்த கடையில் வேலை செய்கிறவங்க எல்லாருமே மற்ற கஸ்டமருக்கு தான் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க இவரை பார்த்த உடனே இவரை பார்த்துட்டு வந்து என் வேஸ்டி சட்டையோடு வந்திருக்கான் இதெல்லாம் என்னத்தை காரு வாங்க போகிறானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பயங்கரமாக வந்து அந்தால் அவமானப்படுத்துகிறாங்களாம் அந்த பெரிய பணக்காரர் வந்து இதை கண்டுக்கவே இல்லை திருப்பி திருப்பி கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறாரு ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணவே இல்லை என்னடா இது நம்ம வேஸ்ட் சட்டைக்கு தான் ரெஸ்பான்ஸ் பண்ணலையாட்டுக்கு சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு நிமிஷம் பொறுத்து பார்த்துட்டு திடீர்னு அந்த கடையை விட்டு வெளியில் போறாரா அந்த வெளில போகும்போது அந்த கடை ஊழியர்கள் எல்லாருமே பயங்கரமாக சிரித்து கேள்வி பண்ணுறாங்களா இந்தியாளு ஆள் தமிழ் ஆள் ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அங்கே உள்ளே அவர் திருப்பி வந்து அந்த தங்கியிருந்த ஹோட்டலுக்கு போறாரு போனதுக்கப்புறம் அங்கே அந்த ஹோட்டல்லையே விலையுயர்ந்த ஒரு கோட் ஷூட்டை வாங்குறாராம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா அந்த கோட் ஷூட்டை போட்டு டிப்டாப்பாக வந்து இந்த ஷோரூம் முன்னாடி வராராம் ஒரு காரில் வந்த உடனே அதுக்கப்புறம் காவலாளி இவர் அடையாளம் தெரியாமல் என்ன பண்ணுறானா வாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கதை உள்ள திறந்து உள்ளாடுறானா அதுக்கப்புறம் உள்ளே போனதுக்கப்புறம் சார் என்ன வேணும் உங்களுக்குன்னு சொல்லிட்டு எல்லோரும் ஓடி வந்து கேட்குறாங்களாம் ஊழியர்கள் எல்லோரும் எனக்கு இந்த கார் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாராம் இந்தாங்க சார் இந்த வாங்கிக்கிங்க அப்படின்னு சொன்ன முன்னே அதாவது வந்து ரெடி கேஷாவே வந்து கொடுத்துட்றாராம் ரெடி கேஷாகவே வந்து கொடுத்த உடனே அந்த டைமில் பே பண்ண உடனே வாங்கிக்கிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு காரை கொடுத்துட்றாங்கன்னா அந்த அந்த பெரிய பணக்காரர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த காரை வாங்கிட்டு அந்த ஊழியர்கள்ட்ட எதுவுமே சொல்லவே இல்லையா எதுவுமே வந்து பண்ணவே இல்லையா அந்த காரை வாங்கிட்டு அப்படியே வெளியில் வந்துடுறாரு இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா அந்த இங்கிலாந்து நாட்டிலே வந்து மிகப்பெரிய நிறுவனமான அந்த காரோட காரை வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா குப்பை வளர்கிறதுக்கு வந்து அந்த காரை யூஸ் பண்ணுறாரு அந்த காரை வந்து குப்பை வளர்கிறதுக்கு யூஸ் பண்ண உடனே அந்த காரோட மதிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது இந்த செய்தி உலகம் உள்ள பரவ பரவ ஆரம்பிக்கிது அதாவது ஒரு பெரிய காரு அதாவது ரொம்ப விலை உயர்ந்த காரு இங்கிலாந்து நாட்டிலேயே உலகத்திலே வந்து ஒரு ரெண்டாவது இடம் மூணாவது இடம்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த காரை வந்து குப்பை யூஸ் பண்ண உடனே எல்லா இந்த உலக மக்களுக்கும் தெரிய வந்துருச்சு என்னடா அது காரை வந்து குப்பத்துக்கு யூஸ் பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு அந்த காரோட வே விலை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது யாரும் அதை வாங்கவும் மாட்டேன்றாங்க இந்த செய்தி வந்து பார்த்திங்கன்னா அந்த காரோட நிறுவனத்துக்கே டைரெக்டாக போயிடுது அப்போது என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பெரிய பணக்காரரை கூப்பிட்டு கேட்குறாங்க சார் சார் இந்த மாதிரி வந்து எதுக்காக அந்த காரை வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் அந்த காரை குப்பாளத்துக்கு யூஸ் பண்ணுறீங்க இதால் இதால் எங்களுக்கு பெரிய நஷ்டம் ஏற்படுது பல கோடி நஷ்டம் ஏற்படுது தயவு செஞ்சு இந்த காரை என்மேட்டு குப்பாளத்தை நிப்பாட்டிடுங்க நாங்கள் உங்களுக்கு வேணும்னா புதுசாக ஒரு ரெண்டு காரை தந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்களாம் அப்போதான் அந்த கடைக்கு வந்து அந்த கடையோட ஊழியரை அந்த கடையில் நடந்த விஷயத்தை பத்தி வந்து சொல்றாராம் அப்போது அவங்க அந்த நிறுவனம் என்ன பண்ணுது அப்படின்னா நீங்கள் அவங்கள என்ன தண்டிக்கணுமோ அவங்களுக்கு தே டேரெக்டாக தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த கடையில் வேலை செஞ்ச அத்தனை பேரையும் நேராக தமிழ்நாட்டுக்கு வந்து வந்து இவர் முன்னாடி நிப்பாட்டுறாங்களாம் சார் சார் தெரியாமல் நாங்கள் பண்ணிட்டோம் அன்னைக்கு நீங்கள் வந்து வேஷ்டி சட்டையில் வந்ததால் தான் நாங்கள் அந்த மாதிரி வந்து நினச்சிட்டோம் அப்படிங்கும்போது உடனே வந்து சொல்கிறான்னா எனக்கு வந்து இந்த ம என்னோட தமிழனோட பெருமை தான் என்றைக்குமே வந்து முக்கியம் என் தமிழனை பற்றியாடா நீ இந்த மாதிரி சொன்னேன் நான் வந்து இந்த காரை குப்பலில் வைக்கணுன்றது என்னோடய நோக்கம் கிடையாது என்னோடய தமிழ் வந்து என்னோடய தமிழ் இனத்தை வந்து அவன் கேவலப்படுத்துறானோ அவனை நான் கேவலப்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணேன் என்னை மன்னிச்சிருங்க இதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி பண்ண மாட்டேன் இந்த தமிழோட என் இந்திய பெருமை பெருமை வந்து இந்த உலகத்துக்கே தெரியணும் தமிழ்நாட்டோட பெருமை வந்து இந்த உலகத்துக்கே தெரியணும் தமிழ்நாட்டிலையும் மதிக்கக்கூடிய ஆளுங்க இருக்காங்க அப்படின்றது தெரியணுன்றதுக்காக தான் இப்படி ஒரு செயலை நான் செஞ்சேன் ம சாரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த நிறுவனத்தில் வந்து சொல்கிறாராம் உடனே அந்த கடையில் வேலை செஞ்ச ஊழியர்கள் எல்லாத்தையுமே வந்து வேலையை விட்டு தூக்கினது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து நஷ்ட ஈடும் கேட்டு ஃபைனும் வந்து போட்டாங்களாம் இந்த மாதிரி வந்த ஒரு சம்பவம் உண்மையாலுமே நடந்திருக்கு அப்படின்றாங்க இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க இந்த வீடியோ பற்றி லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்